அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். சற்றே உணவிற்குமான ஓய்விற்குமான நேரம். இந்த நேரத்தில் எனக்கு மேடை வழங்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இன்று சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இங்கு எங்கே இருக்க வேண்டிய இடங்கள் வேறு. இன்று கல்லூரியில் அழைத்து நம்மை அமர வைத்து காலையில் பத்தரை மணியில் ஆரம்பித்து எப்பொழுது முடியும் என்று தெரியாமல் தொடர்ந்து பேசிக்கொண்டுள்ளார்கள் இல்லையா? இத்தனை நாள் எவ்வளோ மொபைலில் கைபேசியில் எவ்வளோ செய்திகள் அனுப்பிச்சிருப்போம், எவ்வளோ படத்தை பார்த்துருப்போம், எவ்வளோ துணுக்கு செய்திகளை பார்த்துருப்போம். எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். Vetri tamizha தகடூர் புத்தக பேரவை மற்றும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பாப்பிரெட்டிப்பட்டி இணைந்து நடத்தும் போட்டித் தேர்வு விழிப்புணர்வு பயிற்சி முகாம். இதனை சிறப்பாக ஏற்பாடு செய்த திரு தங்கமணி ஒருங்கிணைப்பாளர் தகடூர் புத்தக பேரவை அவர்களுக்கும், கல்லூரி முதல்வர் அன்பரசி அவர்களுக்கும், மருத்துவர் ரா செந்தில் அவர்களுக்கும், எனக்கு முன் உரையாற்றி சென்றிருக்கும் நண்பர்களுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கும் ஊடகத்துறை நண்பர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏன் நடத்த வேண்டும் என்ற கேள்வி எழலாம். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் இடங்களில் நாங்கள் இருந்தோம். நீங்கள் எங்கே உட்காந்தீங்களோ அந்த இடத்துல நாங்கள் உட்கார்ந்தோம். ஆனால் அப்போ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி யாரும் சொன்னது கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? உங்கள் அப்பா அம்மாவை கேளுங்க. அப்போ அந்த இடத்துல உங்கள் இடத்துல நாங்கள் இருந்தப்ப எங்களுக்கு வழிகாட்டுதல் யாரும் கிடையாது. அருண் பேசுகிறப்ப சொல்லியிருந்தாரு, பால் பேசுகிறப்ப சொல்லிட்டு போனார். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் வந்து IAS ஆனது முப்பத்தி ஒரு வயசில் முப்பத்தி ஒரு வயசில் ஆன ஐந்து ஆண்டுகால போராட்டம், பல்வேறு இன்னல்கள், இடையூறுகள், அந்த விழிப்புணர்வு வந்து ஒரு இருபது வயசில் இருபத்தோரு வயசில் கிடைச்சிருந்தா எங்களாலும் ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அல்லது இருபத்தி நான்கு வயதிற்குள் ஒரு சிறந்த இடத்தை அடைந்திருக்க முடியும். அந்த ஒரு ஏக்கம் எங்களுக்கு கிடைக்காத ஒன்றை உங்களுக்கு திருப்பி தர வேண்டும். ஒரு சமூக அக்கறை, ஒரு மாணவர்களின் மாணவிகளின் மீதான எதிர்கால அக்கறை. எல்லோருக்கும் பிரச்சனைகள் உண்டு, பிரச்சனைகள் இல்லாமல் யாரும் இல்லை. இருந்தாலும் சரியான நேரத்தில் விழிப்புணர்வு இல்லாதது ஒரு நம் வாழ்க்கையை முடக்கி போடும் அளவிற்கு வல்லமை படைத்தது. இங்கே வந்திருக்கவங்கள பாதி பேர், பாதி பேர் நிறைய பேர் எங்களை மாதிரி என்ன மாதிரி உள்ள பின்புலத்திலேருந்து வந்திருப்பீங்க. இங்கே வந்திருக்கிறதுல முக்கால் வயசு பேர் அப்பா அம்மா விவசாயம் தானே பார்த்துட்டு இருப்பாங்க. விவசாயம் பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை ஏதாவது தள்ளு வண்டி இது பண்ணிட்டு இருக்கலாம், சின்ன சின்ன கடை வச்சிருக்கலாம், இல்லை வேறு தறி ஏதாவது வச்சுருக்காங்களான்னு தெரியல, இல்லை கோழி பண்ணை இருக்கான்னு தெரியல. ஒரு பெரிய அளவில் இருந்திருக்க முடியாது இல்லையா? உங்கள் அப்பா அம்மாவை கேட்டு பாருங்க, அதே தொழிலை அவங்க அப்பா அம்மா செய்கிற வேலையே நீங்கள் திருப்பி செய்யணும் எத்தனை அப்பா அம்மா சொல்கிறாங்க? யாரும் சொல்கிறாங்களா? யாரும் சொல்கிறாங்களா? இல்லை. எத்தனை பேர் அப்பா அம்மா செய்கிற வேலையை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க? நினைக்கிறீங்களா? அப்பா அம்மா செய்கிற வேலையை நான் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அம்மா வீட்டில் பாத்திரம் கழுவணும் நம்மளும் போய் பாத்திரம் கழுவணும்னு நினைக்கிறீங்களா? அம்மா கூலி வேலைக்கு போனால் நம்மளுக்கு போய் கூலி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? நினைக்கல இல்லையா? அப்போ நம்ம நிலையை நம்ம உயர்த்திக்கணும். அடுத்த தலைமுறை, எதிர்கால தலைமுறை நீங்கள் தான். அதுக்காக தான் உங்கள்கிட்ட வந்து பேசணும். இப்போ வேறு இடத்துல பேசாமல் எதுக்கு கல்லூரி மாணவி மாணவர்கள்ட்ட போய் பேசுகிறோன்னா, இது வரைக்கும் ஒரு பதினைந்து இருபது கல்லூரிகள்கிட்ட நாங்கள் போய் பேசிகிட்டு இருக்கோம். இந்த வெற்றி தமிழாங்கிற ஒரு நிகழ்ச்சி மூலம் நிறையா மாணவ மாணவிகள் நாங்கள் வந்து சென்று பேசிகிட்டு இருக்கோம். எதுக்குன்னா எங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு, விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கை மேம்பட்டால் உங்கள் குடும்பம் உயரும், குடும்பம் உயர்ந்தால் கிராமம் நாடு எல்லாம் உயரும். இதுதான். ஆனால் எது தடையாக இருக்குது, நமக்கு எது தடையாக இருக்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து காலையில் எத்தனை மணிக்கு, பத்தரைக்கு பத்து மணிக்கு வந்திருப்பீங்க. ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு திரும்பி போவீங்க. ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அவங்க நம்ம வந்து இங்கே உட்காந்துருக்கோம். ஆனால் அஞ்சு மணி நேரம் முடிஞ்சு போகிறப்ப உங்கள் மனதில் ஏதேனும் சிறு சஞ்சலத்தோடு போக வேண்டும், சிறு மாற்றத்தோடு போக வேண்டும். ஏன்னா உங்களுடைய நேரம், எங்களுடைய நேரம், உங்களுடைய எனர்ஜி, எங்களுடைய இது எல்லாமே நாங்கள் வந்து நாங்கள் எல்லாமே பல பல்வேறு இடத்துலேருந்து வந்திருக்கோம். இது வந்து ஒரு பொதுவாக பொழுதுபோக்கத்தை வரல இல்லையா? நம்ம எக்காவது எங்கேயோ உட்காந்து படம் கூட பார்த்துருந்துருக்கலாம் இல்லையா? ஏதாவது ஒரு படம், சினிமா படம் பார்த்துருந்துருக்கலாம், அதுவும் போயிடுச்சு. இல்லைன்னா வாட்ஸ்அப் மொபைல் இருந்திருக்கலாம், அதுவும் போயிடுச்சு. எல்லாமே விட்டுட்டு வந்திருக்கோம். நீங்கள் விட்டுட்டு வந்துருக்கீங்க இல்லையா?
இப்போ எல்லாருமே வந்து இதற்காக ஒரு ஐந்து மணி நேரம் இன்றைக்கி சனிக்கிழமை வந்து உட்காந்துருக்கோம். இந்த நிகழ்ச்சி முடிந்து போகிற பொழுது முடிஞ்சு போகிறப்ப உங்களுக்குள்ள உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து செய்யறதுக்கு ஒரு உரைக்கல், அதை செய்யறதுக்கான முதல் நாள் இந்நாள் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போகணும். அவர் முதல்ல மருத்துவர் செந்தில் பேசிட்டு போகிறப்ப சொல்லிட்டு போனாங்க, வரப்போ வந்து யாரும் பேப்பர் பேனா எடுத்துகிட்டு வரல, உங்கள் கனவுகள்லாம் எழுதி வைக்கணும், இல்லைன்னா என்ன ஆகும், கரைந்து போயிடும் அப்படின்னாரு இல்லையா? அதை எடுத்துகிட்டு வந்திருக்கணும் நீங்கள். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் முடிச்சுட்டு போய் இன்றைக்கி எழுதி வைங்க, இன்றைக்கி இரவுக்குள்ளே எழுதி வைங்க. நிறைய பேருக்கு முதல்ல ஆரம்பிக்கிறது எங்கன்னு தெரியாது. எதுக்கு வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறது எங்கன்னு தெரியாது. என்ன காலையில் எழுந்தோம் ஒரு இலக்கு இல்லாத வாழ்க்கையை நோக்கி போயிட்டு இருக்கோம் இல்லையா? மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? ஆடு மாடு காலையில் எழுந்திரிக்குது, இரவு தூங்குது, காலையில் எழுந்திரிக்குது, எங்கேயும் நினைச்ச இடத்துல புல் இருக்கிற இடத்துக்கு போகுது, சாப்பிடுது, திருப்பி வந்து தூங்கிடுது. நமது வாழ்க்கையும் அப்படிப்பட்ட வாழ்க்கையா? நம்ம வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? நமக்கு வந்து ஒரு இலக்கு வேணும் இல்லையா? எதையாவது ஒரு நோக்கிய பயணம் வேணும். ஒரு கல்லூரி வாழ்க்கையில் வந்து கல்லூரி வாழ்க்கை சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். என்னது ஒரு மூணு வருஷம் போகிறது வந்து தெரியாது. திருப்பி முதுகலை போனாலும் ஒரு ரெண்டு வருஷம் போகிறது தெரியாது. இது கல்லூரி வாழ்க்கைங்கிறது ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை. இங்கே உள்ள சூழல்கள் வேறு. ஆனால் சமூகத்தில் நீங்கள் போய் வெளி ஒரு தனி குடிமகனாக சமூகத்தை நோக்கி போகிறப்ப வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும். அப்போ ஒரு சமூக வாழ்க்கையை நேர்கொள்வதற்கு எதிர்கொள்வதற்கான ஒரு நாற்றங்கால், ஒரு களம்தான் கல்லூரி வாழ்க்கை. ஆனால் கல்லூரி வாழ்க்கை எப்படின்னா பெரிய ஆற்றல் நிறைந்த பருவம். பாரதிதாசன் படிச்சிட்டீங்களா? கண்ணியரின் கடைப்பார்வை காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம். பாரதிதாசன் சொல்லியிருக்கார் இல்லையா? என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அளவுக்கு ஆற்றல் நிறைந்த பருவம். மாமலையை கூட ஒரு கஞ்சின கடுகா மாத்திடலாம், அந்த அளவுக்கான ஒரு ஆற்றல் நிறைந்த பருவம். அதோட அண்ணாவை போய் பார்த்தீங்கன்னா சொல்லுவார். அண்ணா வந்து என்னன்னா அந்த சமூகத்தின் போர் வாள்கள், ஈட்டிகள் அப்படின்னு பேசுவார். அண்ணாதுரை தெரியும் இல்லையா? தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியும். அது முன்னாள் முதலமைச்சராக இருந்தவங்க, தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவங்க. இப்போ எதுக்குன்னா இந்த சமூகத்தை பிரதிபலிக்கிற, இந்த சமூகத்தை எதிர் எதிர்காலத்தை பிரதிபலி எடுத்துக்கொண்டு செல்கின்ற ஒரு இளைய சமூகம் உங்களிடம் பேச வேண்டும். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். எங்கே ஆரம்பிக்கிறது தெரியாதுன்னு சொன்னேன். எங்கே ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியாதுன்னு சொன்னேன் இல்லையா? எல்லாருக்கும் உள்ள ஒரு தயக்கம். என்ன ஒரு தயக்கம்னா, நம்மால் முடியுமா? தயக்கங்கிறது ஒரு பயம்னு சொல்லலாம் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு இல்லையா? இவர் வந்து ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, மேலே உட்காந்து மேடையிலேருந்து ஒருத்தர் பேசுகிறாரு, அவர் ஐஏஎஸ்ங்கிறாரு, அந்த இடத்தை நம்மளால் அடைய முடியுமா? ஒருத்தர் வந்து ஊரக வளர்ச்சித்துறையில் இருக்கார், ஒருத்தர் அமெரிக்கா போயிட்டு வந்தவர் இருக்கார், ஒருத்தர் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரியாக இருந்துட்டு இப்போ போனார், இந்த இடத்துல நம்மளால் அடைய முடியுமா அப்படின்னு நமக்குள்ளே ஒரு சந்தேகம் வருமா? சந்தேகம் வரதோட நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் நான் சொன்னது, உங்கள் இடத்துல தான் நான் வந்தேன். நான் பெரிய புத்திசாலியோ பெரிய அறிவாளியோங்கிறதுக்காக உங்கள் உங்கள்கிட்ட பேச வரல. உங்களை போல் நானும் ஒரு சராசரி மாணவன் தான்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.